வணக்கம் நண்பர்களே. நெக் பீஸ் ஜாயின் பண்ணிப்போம். ஜாயின் பண்ணியாச்சு. ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு அப்படியே மடிச்சு வச்சுப்போம். கீழே ஒரு நூல் விட்டு அப்படியே மடிச்சு வச்சுக்கோங்க. ஹாஃப் அன் இன்ச்சாக ரெடி பண்ணிக்கங்க. முக்கால் இன்ச்சு இருக்கும் நெக் பீஸு, ஹாஃப் அன் இன்ச்சாக ரெடி பண்ணிக்கங்க. கால் இன்ச்சு மடிச்சுக்கங்க, அது கரெக்டாக இருக்கும். கச்சோலி பட்டு ரெடி பண்ணிப்போம். பேண்ட்டு பெட்டு கீழே வச்சுப்போம். பேண்ட்டு பீஸ் கீழே வச்சுக்கோங்க. மேலே பாடி பீஸ் வச்சுட்டு லைனிங் பீஸ் அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. உள்ள வெளியே கரெக்டாக பார்த்துங்க. எது உள்ள வெளியே அப்படின்றது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதில் கொஞ்சம் எல்லாமே உன்னிப்பாக பார்த்துங்க. கரை பீஸுனாலே வந்து கொஞ்சம் உள்ள வெளியே தெரியாமல் இருக்கும். அதில் பேண்ட்டு பிட் கீழே வச்சுக்கிட்டு மேலே பாடி பீஸ் அதுக்கு மேலே லைனிங் பீஸ் வச்சுங்க. ஆப்போசிட் கரெக்டாக பார்த்து வச்சுங்க. மறந்துட போகிறீங்க. ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்து வச்சுங்க. பாடி பீஸ் வச்சாச்சு, லைனிங் பீஸ் வச்சாச்சு, அடியில் பேண்ட்டு பீஸ் வச்சாச்சு. ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்து வச்சுங்க. இதுவும் அப்படி தான், ஃப்ரண்ட்டும் அப்படி தான், ஸ்லீவும் அப்படி தான். கரெக்டாக வந்து ஆப்போசிட் கரெக்டாக பார்த்து வச்சுங்க. இது மறந்தால் கூட வந்து பிரித்து வச்சுக்கலாம். ஆனால் ஸ்லீவ்லாம் வந்து மறந்து கட் பண்ணிட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் வந்து உஷாராக பார்த்து வைங்க. கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். இன்னும் ஸ்டாண்டு வாங்கலை. ஸ்டாண்டு வாங்கிட்டுனா உங்களுக்கு இன்னும் க்ளோஸ்அப்பாக காமிக்கிறேன் நான். மேலே வந்து லைனிங் மேலே எஜ்ஜு தையல் போட்டாச்சு. இப்போ பாடி மேலே வந்து ரெண்டு மடிச்சுட்டு மேலே ஒரு பாயிண்ட் ஆட் போட்டுப்போம். கச்சோல் பட்டு ரெடி பண்ணியாச்சு. வெட்டிட்டு ரெண்டுத்தை லெவலில் வச்சு கட் பண்ணிக்கங்க. சுருக்குருக்கு வந்தால் அதை எல்லாத்தையும் கிளியராக தள்ளி விட்டு க்ளீனாக பண்ணிக்கங்க. எப்போ நல்லாயிருக்கும்.
அது ஸ்லீவ் வந்து நல்லா கீறிங்க. ஃபஸ்ட்டு லைனிங்கை மேலே இதை வந்து வச்சுங்க. கரை பீஸ்ன்றதால அப்படியே வைக்கலாம். ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வரும். அதில் வந்து ஜாயிண்ட் வந்து ரெண்டு பக்கம் போடணும். ஃபஸ்ட்டு வந்து மேலே அட்டாச் பண்ணிட்டு அப்புறமே லாஸ்ட்டில் வந்து ஜாயின் போட்டுக்குங்க. முன்னாடியே ஜாயின் போட்டு வச்சா நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து இப்போ தைச்சிட்டு அப்புறமேட்டு வந்து ஜாயின் போட்டுங்க. மேலே வச்சு தைச்சிருவோம். ஆப்போசிட் கரெக்டாக பார்த்துங்க. ஸ்லீவ்லாம் வந்து கட் ஒரே பக்கமாக வச்சு தைச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. முண்டா பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் ஷேப் கட் பண்ணிருப்போம்ல, அது வந்து மாறிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது வந்து முன்ன ஃபஸ்ட்டே பார்த்துங்க. லைனிங் ஃபாலோ பண்ணி கரெக்டாக இருக்கும். லைனிங்கில் வந்து முண்டா கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. கீழே ஃபஸ்ட் தைச்சிட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு வந்து ஜாயின் கொடுங்க. சைடில் ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுத்துங்க. எப்பவுமே நீங்கள் ஜாயின் கொடுக்கக்குள்ள சென்டராக வச்சு ஜாயின் பண்ணிங்க. ரெண்டு பக்கமும் விடுங்க. ஒரே பக்கமாக தள்ளிட்டு ஒரு பக்கம் வச்சிங்கன்னா பெருசாகிடும், நல்லா இருக்காது. அதில் வந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுங்க. அந்தாண்ட ஒரு இன்ச்சு, அந்தாண்ட ஒரு இன்ச்சு ஜாயிண்ட் வரும். அது வந்து மாற்றி கொடுத்துக்கலாம். ஒரே பக்கமாக எப்பவுமே ஜாயின் கொடுக்காதீங்க. அது வெட்டிப்போம். பதட்ட பார்த்தீங்க. எப்பவுமே வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்குள்ள ஏதோ ஒரு துணி தைக்குள்ள கூட சரி, பதட்டமாக எதுவுமே செய்யுங்க. பொறுமையாக செய்யுங்க. கிளியராக பார்த்துட்டு பொறுமையாக செய்யுங்க. வந்துட்டு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பதட்டப்படாமல் செய்யுங்க. எந்த ஒரு வேலை செய்யக்குள்ளேயும் பதட்டப்படாமல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பொறுமை நல்லா வந்து நல்லா கிளியராக இருக்கும் வேலை. பதட்டப்படாமல் வேலை செய்யுங்க. ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு நாள். டைம் இல்லை எனக்கு, வேலை நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்துலாம் ஃப்ரீ ட்ரைனிங் ஒரு நாள் தரேன் நான் உங்களுக்கு. ஃபோன் நம்பர் தரேன், அட்ரஸ் தரேன். இல்லை ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா லைவில் கூட போடுறேன். நான் ஃபோன் நம்பர் தரேன் உங்களுக்கு. ஃப்ரீ ட்ரைனிங், எந்த ஒரு ரூபாவும் செலவு இல்லை. ஃப்ரீயாக உங்களுக்கு ட்ரைனிங் தரேன் ஒரு நாள். எப்போ எங்கள் கடைக்கு வந்தாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ட்ரைனிங் தரேன் நான். ஒரு ரூபா செலவு இல்லாமல் ஈஸியாக வந்து ஜாக்கெட் தைக்கிறதுக்கு கற்றுக்கலாம்.
ஏகப்பட்ட மார்க் பண்ணுறாங்க. நானே பார்த்து மறந்துட்டேன் நான். அந்த மாதிரிலாம் மார்க் பண்ண தேவையில்ல. நான் வந்து என் கட்டிங் எல்லாமே பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் ஈஸியாக சொல்லித்தரேன். நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட தான் வேலை கற்றுக்கிட்டேன். நான் 30 வருஷமாக தைச்சிட்ருக்கேன் நானும் துணி. அதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை கற்றுத்தரேன். பொறுமையாக பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் ஒரு நாள் தரேன், வந்து பொறுமையாக கற்றுக்கிட்டு நீங்கள் போகலாம். ஸ்லீவ் ரெண்டு எல்லா பக்கமும் ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுத்துங்க. என் கஸ்டமர்லாம் எங்கே இருந்தாலும் தேடி வராங்க என்ன. அதில் வந்து என் கஸ்டமரே நிறையா பேர் இருப்பாங்க. அதில் வந்து வேலை பிரச்சனையே இல்லை எனக்கு. வேலை நிறையா வந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே இதே போல் தான் கட்டிங் பண்ணி இதே போல் தான் தைச்சி தரேன். எதுவும் வந்து ஃபால்ட் வரல இது வரைக்கும். எனக்கு ஃபால்ட்டுன்னு யாருமே எந்த கஸ்டமரும் வந்து சொன்னதில்லை எனக்கு. நம்ம கஸ்டமர் யாருமே வந்து ஃபால்ட்டுன்னு எதுவுமே சொன்னதில்லை இது வரைக்கும். ஃபால்ட்டுன்னு சொல்லியிருந்தால் நம்ம திருத்திக்கலாம். இது வரைக்கும் ஃபால்ட்டுன்னு யாரும் சொன்னதில்லை நம்மக்கிட்ட. நம்ம தச்சு கொடுத்தா அக்யூரேட்டாக கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பாட்டம் வந்து கீறிக்குங்க. அந்த நேட்ச் போட்டிருப்போம், ரெண்டு பக்கமும் நேட்ச் போட்டிருப்போம். அதை மடிச்சுக்கிட்டு மேலே அப்படியே வச்சு தைக்க வேண்டியதான். பேக்கு கரை பீஸுன்றதால அப்படியே வச்சு தைங்க. எதுவும் வந்து நீங்கள் மடிக்கலாம் தேவையில்ல கரை பீஸை. அதுக்கு மேலே ஒரு 1 இன்ச்சு விட்டு ஒரு தையல் போட்டுங்க, பெரலாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான், சுற்றி தையல் போட்டுக்கலாம். சுற்றி தையல் போட்டு கரெக்டாக செட் ஆகலைன்னா டேபிள் மேலே போட்டு ஒரு ஸ்டாப்லர் பின் எதனா ஒன்று குத்திட்டு கூட நீங்கள் வந்து ஃபுல்லாக இது பண்ணிக்கலாம். சேஃப்டி பின்னு வேறு எதனா குத்திட்டு கூட நீங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே தைச்சிக்கிறேன். முன்னாடி முன்னாடி ஒரு ஸ்டாப்லர் பின் குண்டு ஊசி எதனா ஒன்று குத்திட்டு அப்புறமேட்டு நீங்கள் தைக்கலாம். நான் வந்து முன்னாடியே வந்து நெக்கில் வெட்ட மாட்டேன். இதில் பேக் எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே துணி விட்டு வச்சுருப்பேன். லாஸ்ட்டாக வெட்டிப்பேன். ஏன்னா கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி ஒரு நெக்கில் வந்து திடீர்னு நோந்துச்சுன்னா ஒரு நூல் நோந்தாலும் வந்து அளவு மாறிடும். அதில் வந்து கொஞ்சம் அப்படியே தைப்பேன் நான். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுரும் பேக்கில். லைனிங் துணி பக்காவாக இருக்கும். பாடி துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு வச்சுருப்பேன் நான்.
கரெக்டாக வெட்டிங்க. லைனிங் துணி ஒரு நூல் கூட வெட்டக்கூடாது. ஏன்னா லைனிங் துணி பக்காவாக இருக்கும். பாடி பீஸ் மட்டும்தான் வெட்டணும். லைனிங் துணி ஒரு நூல் கூட வெட்டக்கூடாது. கரெக்டாக ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு போங்க. மிஸ்டேக் பண்ணிட்டு பாருது. நானே பொறுமையாக வெட்டிகிட்டு இருக்கேன். லைனிங் பீஸை வந்து எப்போவுமே ஒரு நூல் கூட கழிக்கக்கூடாது. எல்லாமே ஃபுல்லாக வெட்டி எடுத்துங்க. அவ்வளோதான், கழிச்சாச்சு. பேக் ரெடி ஆச்சு. இப்போ ஃப்ரண்ட் ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் ஒரு ஒரு நூல் அப்படி இப்படி இருக்கும். அதை வந்து பார்த்துங்க, பார்த்து கழிச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டு போட்டு தைச்சிங்க, கட் பண்ணிங்க. இது பிரிண்ட் வந்து ஒன்று ஒன்று சென்டரில் கட் பண்ணுவேன். துணி பத்தலைனா வந்து சென்டர் கட் பண்ணி வச்சுருப்பேன். அது ஆப்போசிட் சைடு வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். ஆப்போசிட் சைடு மாறாமல் இருக்கணும். இல்லை திருப்பி பிரித்து பண்ணணும். இதில் வந்து பிரித்து பண்ணால் கூட திருப்பி சரியாக வந்துடும். ஆனால் ஸ்லீவ் மட்டும் வந்து ஆப்போசிட் மாற்றிட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸ்லீவ் தைக்கக்குள்ள கொஞ்சம் ஈஸியாக கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். இதில் கூட வந்து மாற்றி தைச்சிட்டிங்கன்னா திருப்பி பிரித்து பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே ஃபுல்லாக ரெண்டும் ஒன்று ஒரே ஜாயிண்ட் எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பெருசாக இருக்குது, அப்படி அப்படியே போட்டு கட் பண்ணிட்டா இதுவும் நெக்கு கட் பண்ண வேண்டியது வரும். ஃப்ரண்ட்டு சில ஜாக்கெட்டை வந்து துணி பத்திரத்தில் மாற்றி போகிறதுல வந்து ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக கட் பண்ணிவிடுவேன். நம்மளது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கரெக்டாக வெட்டிப்போம். நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் 29/9/1982 என் பிறந்த நாள். நாளைக்கு என் பிறந்த நாள். அதால் வந்து நாளைக்கு வீடியோ போடணும்னு தெரில. அதால் நைட்டே போட்டுறேன் நான்.
வச்சாச்சு. டாட் போட்டுப்போம். டாட் போடுறது உங்களுக்கு செப்பரேட்டாக போட்டிருக்கேன். ஒரு வீடியோ முன்னாடியே வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். டாட் எப்படி போடுறதுன்ட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டு பேக்கு கச்சோலி பட்டை sleeve attach side sleeve attach எல்லாமே போட்டிருக்கேன். அது பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது டாட்லாம் போட்டுட்டேன். ஃப்ரண்ட்டு ஒன்று இப்போ பார்த்து போடுங்க. டாட்லாம் எவ்வளோ போடணும் இல்லை முன்னாடியே மார்க் பண்ணிங்க. ஷேப்பில் வந்து மார்க் பண்ணி கரெக்டாக பாயிண்ட் வச்சுக்கின்னு அளவு ஜாக்கெட் வச்சுங்க. அளவு ஜாக்கெட் தான் மெயினு. அளவு ஜாக்கெட் எல்லாமே நிறைய பேர் தைப்பாங்க. டேப் வச்சு அளவு எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து அளவு ஜாக்கெட் இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. அளவு ஜாக்கெட் இருந்தால் கூட வந்து அளவு ஜாக்கெட் இல்லைன்னா வந்து நிறைய ஃபால்ட் வரும். ஒன்று ஒன்று ஃபால்ட் வரும். அளவு ஜாக்கெட் இருந்தால் அப்படியே சேம் அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு ஹாஃப் இன்ச்சு முன்னாடி வச்சு தைங்க. அப்போ அந்த ஷேப்பில் கரெக்டாக உட்காரும். கரெக்டாக அரை இன்ச்சு பிடிச்சிங்க. ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், அதில் கரெக்டாக அதில் காமிச்சிருக்கேன் கேமராவில், பார்த்துக்குங்க. ஷேப் கரெக்டாக கட் பண்ணிங்க. கரெக்டாக வச்சு அந்த ஹாஃப் அன் இன்ச்சு வச்சு தைச்சிங்க. அந்த இதை வந்து 1 இன்ச்சு இருக்கலாம், அதை மடிச்சுக்குங்க. ஒரு பக்கமாக மடித்து ஒரு கிராஸாக ஆக்கிட்டு அதுமாதிரி தைச்சிட்டு ஒரு 3 நாச்சு போட்டுங்க. அப்போ ஷேப் வந்து பக்காவாக இருக்கும். மேலே வந்து டபுள் தையல் போட்டுங்க. எட்ஜு தையல் பாயிண்டட் போட்டுங்க. கச்சோலி பட்டு மேலே ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மீதி எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வெட்டிக்கலாம். இப்போ முன்னாடியே கூட வெட்டிடலாம். ஆனால் கரெக்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கம்மியாகிடும். அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு விட்டுடுறோம். இப்போ வந்து தைச்சிட்டு பிறகு கட் பண்ணிக்கலாம். இப்போ கொக்கி பட்டி ஐப்பட்டி வந்து பீஸ் ரெடி பண்ணிக்கலாம். கொக்கி பட்டி வந்து 2 பீஸ் எடுத்துங்க. ரெண்டு இன்ச்சு எடுத்துங்க. 2 இன்ச்சு எடுத்து அட்டாச் பண்ணிக்கங்க. மடிச்சுட்டு 1 இன்ச் ஆகிடும். தையல் போட்ட பிறகு 3/4 இன்ச் ஆகும். ஹாஃப் அன் இன்ச் கூட வைக்கலாம். எட்ஜு தையல் போட்டுக்கோங்க. அது மேலே பரட்டி கீழே வந்து மடிச்சு வச்சுக்கோங்க.
மடிச்சு தைச்சி கரெக்டாக அழுத்தி தைங்க. இதெல்லாம் வந்து வீடியோ வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள் பொறுமையாக. ஒன்று ஒன்றும் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், க்ளோஸ்அப்பில் போட்டிருக்கேன், அது பாருங்கள். இது குபா பட்டி, ஐ பட்டியை வந்து ரெடி பண்ணிப்போம். ஒரு 2.5 இன்ச்சு விட்டுட்டு அந்தாண்ட பக்கம் பிடிச்ச தைச்சிட்டு மடித்து தைச்சிக்கலாம். மடித்து தைச்சா கரெக்டாக வந்துடும். 3 இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம் மடித்து தைக்கிறதுக்காக. 3/4 இன்ச்சு வரட்டும். குபா ஐ பட்டி வந்து 3/4 இன்ச்சு வரட்டும். அப்போ நல்லாயிருக்கும். ஐ கட்டினாலும் கொக்கி மாட்டினாலும் இந்த பக்கம் வராமல் தெரியாமல் இருக்கும், வராமல் இருக்கும். அந்த ஷோல்டர் அட்டாச் பண்ணிப்போம். ஷோல்டர் 2 தையல் போட்டுங்க. 1/2 இன்ச்சு தையல் போட்டுங்க. நான் 1/2 இன்ச்சு தான் விட்ருப்போம். நம்ம கட்டிங்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்போம். நேற்று கட்டிங் போட்டேன், கட்டிங்கில் வந்து பண்ணியிருப்பேன். நாளைக்கு கிராஸ் கட்டிங் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கிராஸ் கட்டிங் ஜாக்கெட் எப்படி தைக்கிறதுன்னு இது லெவலாக இருக்கான்னு பார்த்து கட் பண்ணிங்க. சைடு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. கொக்கி பட்டி ஐ பட்டி தைக்குள்ளே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. சைடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு முன்னாடி இருந்தால் லைட்டாக இருந்தால் லைட்டாக கைச்சிங்க. ஷேப்பாக கைங்க, எக்ஸ்ட்ரா கைக்கூடாது. ஒரு ஷேப்பாக கைச்சிங்க. நெக் அட்டாச் பண்ணுவோம். நெக் பீஸு ஒருத்தர் வந்து பைப்பிங் கேட்பாங்க. அது வந்து பாடி பீஸ்லேயே வந்து ரெடி பண்ணி பைப்பிங் ரெடி பண்ணிடலாம். ஒருத்தர் டபுள் பீஸ் கேட்டாங்கன்னா லைனிங் பீஸ்லேயே ரெடி பண்ணி டபுள் தையல் போட்டுக்கலாம். இவங்க வந்து இப்போ எம்மிங் தான் கேட்டிருக்காங்க, அதில் எம்மிங் வச்சுருவோம். கஸ்டமர்னா கேட்குறாங்களோ அதுதான் நம்ம செய்ய முடியும். ஒருத்தர் கேட்குறாங்க கமெண்ட்டில் பைப்பிங் வச்சிடலாமே அப்படின்ட்டு. கஸ்டமர்னா கேட்குறாங்களோ அதுதான் நம்ம செய்ய முடியும். ஓன் யூஸ்க்காக இருந்தால் நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் பைப்பிங் வைக்கலாம். இல்லை வந்து டபுள் சிங்கிள் பைப் பாயிண்டட் போட்டு நெக்கு எதனா டிசைன் வச்சுக்கலாம், எதனா மாடல் வைக்கலாம். கஸ்டமர்னா கேட்குறாங்க, நம்ம அதுதான் செய்ய முடியும். அதால் வந்து எம்மிங் வச்சுருவோம்.
எம்மிங்க்கு இது குறுக்கு கட்டிடுவோம். ரெண்டு பக்கமும் குறுக்கு கட்டிட்டு ரெண்டு பக்கமும் மடித்து குறுக்கு கட்டிடுவோம். அப்போ தான் வந்து முனையில் வந்து குறுக்கு பிரியாமல் இருக்கும். எம்மிங் பண்ணுறோட சொல்கிறாங்க, ரொம்ப சிறுவாக எம்மிங் பண்ண சொல்லுங்கள். அப்போ நெக் வந்து பிரியாமல் இருக்கும். இல்லைன்னா திடீர்னு ஒரு நாள் பிரிஞ்சிடும். கஸ்டமர் திருப்பி வந்து கேட்பாங்க ஏன் எம்மிங் பிரிஞ்சிச்சுன்ட்டு. அதால் வந்து கொஞ்சம் பாருங்கள். அதே எம்மிங் பயந்துங்கன்னு நிறைய பேர் டபுள் தையல் போட சொல்லுவாங்க, பைப்பிங் போட சொல்லுவாங்க. சில பேர் எம்மிங் தான் பிடிக்கும். நிறைய பேர் இடுப்பே எம்மிங் கேட்குறாங்க. இடுப்பு, கை, லைனிங் ஜாக்கெட்டுக்கே கை, இடுப்பு எல்லாமே எம்மிங் கேட்குறாங்க. அதில் பார்த்துங்க. கஸ்டமர் என்ன வேணுமோ அதான் நம்ம செய்ய முடியும். டபுள் தையல் போட்டுங்க ஸ்லீவுக்கு. ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணக்குள்ள முண்டா பார்த்துங்க. முண்டா கழிச்சு வந்து பிரிண்ட்டுக்கு வரணும். அதாண்ட முண்டா கைக்கு அது பக்கம் வந்து பேக்கில் இருக்கணும். அதை பார்த்து கரெக்டாக அட்டாச் பண்ணிங்க. டபுள் தையல் போட்டுங்க. முன்னாடியே ஒரு தடவை கட்டிங் பண்ணிட்டு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஸ்லீவ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தைங்க. என் கட்டிங் வந்து எப்பவுமே கரெக்டாக இருக்கும் ஸ்லீவ்ன்றது. அப்படி அப்படியே அட்டாச் பண்ணிடுறேன். நான் செக் பண்ணாமல் ஒரு ஒரு தடவை வந்து செக் பண்ணுவேன் நான். டபுள் தையல் போட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த போய் ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். ஓவர்லாக் போட்டாச்சு. ஸ்லீவு ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டுங்க, சைடு ஓவர்லாக் போட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டு அப்புறமேட்டு சைடு ஓவர்லாக் போடுங்க. ஒரே ஓவர்லாக் போட்டு வந்துடுவேன் நான். ஏன்னா வந்து சைடில் எதுவும் துணி வந்து இதாகக்கூடாது. அதாவது முன்னாடியே ஓவர்லாக் போட்டு வந்துடணும். ஸ்லீவ் போட்டு சைடு உடனே போட்டு வந்துடுவேன் நான். ஃபினிஷிங் பார்க்குறது நல்லாயிருக்கும் பக்காவாக. ஃபினிஷிங் வந்து இந்த நல்லா இருக்குன்ட்டு ஸோ நிறையா கஸ்டமர் தேடி வராங்க. என்ன அதில் வந்து முன்னாடியே வந்து அந்த பக்காவாக போட்டுப்போம். போட்டு அளவு ஜாக்கெட் பக்காவாக வச்சு தைச்சிக்கலாம். டாட் வந்து சென்டராக மார்க் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், சென்டர்லேருந்து சைட்லேருந்து சென்டர் மார்க் பண்ணி சென்டர்லேருந்து நடுவில் எடுத்து டாட் போட்டுங்க. ஒரு 2.5 இன்ச்சு இருந்தால் போதும், டாட் போட்டுங்க. போட்டாச்சு, கரெக்டாக இருக்குது ஜாக்கெட்டு. இப்போ வந்து ரெண்டு சைடும் வந்து 3 3 தையல் போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் 3 3 தையல் போட்டுப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். என் பர்த்டே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே பர்த்டே ஸ்டார்ட் ஆன எனக்கு 12 மணி ஆக போகுது. இந்த வருஷத்தில் கடைசி வீடியோ எனக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து எனக்கு பர்த்டே ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குள்ளே வீடியோ உங்களுக்கு போட்டுறேன் நான். இந்த வருஷத்து வீடியோ கடைசி வீடியோ. இதோட வந்து அடுத்த வருஷம் எனக்கு பிறந்த நாள் நாள்லேருந்து புது வீடியோ நாளைக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பர்த்டே அன்றைக்கி முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்த்துங்க, ஃப்ரண்ட் எல்லாமே கப் எல்லாமே பக்காவாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பக்காவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.